நாம சம்பாரிச்சு சேர்த்து வச்ச பணத்தை பத்திரப்படுத்தணும் இல்லையா? சரி, அதுக்கு என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இந்த கதை உங்களுக்கானது. உங்கள சிலர் இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க தானே, என்னம்மா நீ, நாங்க இன்னும் சம்பாதிக்கவே ஆரம்பிக்கல, முதல்ல பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருந்தா சொல்லு. நீ சொல்ற கதையை கேட்கும்போது அடுத்த நிமிஷமே எனக்குள்ள ஒரு புது உத்வேகமே ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க தானே? சரி, அப்படி நீங்க நினைச்சாலும் நினைக்கலனாலும் நம்ம சேனல்ல ஆல்ரெடி அதுக்கெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. இந்த கதையை பார்த்த பிறகு அதையும் போய் மறக்காம பாருங்க. சரி, அந்த பணத்தை சேமிக்கிறத பத்தி எல்லாம் பேசணும் இல்லையா? அதை மையப்படுத்தி ஒரு சூப்பரான கதை கொண்டு வந்திருக்க. அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க இன்னிய கதைக்குள்ள போலாமா? ஒரு பணக்கார தந்தை ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு மூன்று மகன்களும் இருந்தாங்க. அந்த தந்தை மிகப்பெரிய வியாபாரி. நிறைய தொழில்கள்ல அவருக்கு அனுபவம் இருக்கு. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு எல்லாருக்குமே எண்ணம் இருக்கும். அதை முழு முயற்சியோட கையில எடுத்து விடாமுயற்சியோடு அதை சாதிச்சு காட்டுறவங்க சிலர் தான். இந்த கதையில வர தந்தையும் அது போலதான். தன்னோட விடாமுயற்சியால பல்வேறு இன்னல்களையும் தாண்டி சிறந்த தொழிலதிபரா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரோட சொத்து மதிப்பு எல்லை இல்லாதது. இவ்வளவு சொத்துக்கள் இருந்தும் அவருக்கு நிம்மதியே இல்லை. அதுக்கு காரணம் அவருடைய அந்த மூன்று மகன்கள் தான். தனக்கு அப்புறம் இந்த தொழிலையும் இந்த ஆஸ்தியையும் யாரு பாதுகாக்க போறாங்க அப்படிங்கிற மனக்கவலை அவருக்கு. ஏன்னா அந்த மூன்று பசங்களும் கொஞ்சம் கூட பொறுப்பில்லாதவங்க. மூத்த பையன் நண்பர்களுடைய சேர்க்கை சரியில்லாம அவர்களோட சேர்ந்து நிறைய சூதாட்டம் விளையாட கத்துக்கிட்டான். தன்னோட தந்தை சேர்த்து வச்ச பணம் காசுகள் எல்லாம் குதிரை பந்தயம், சீட்டாட்டம்னு பல்வேறு தீய விஷயங்களுக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல விளையாட்ட ஆரம்பிச்ச விஷயங்கள் தான் இப்போ அந்த சூதாட்டத்துல ஒரு மோகம் ஏற்பட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அதுலயே மூழ்கி போயிருக்கான். அடுத்து அவருடைய இரண்டாவது மகனோ சரியான குடிகாரன். மது பழக்கத்துல ஆரம்பிச்சு நிறைய தவறான காரியங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டான். எந்நேரமும் மது போதையிலேயே இருப்பான். அதுக்காக லட்சக்கணக்கில் செலவு செய்யவும் அஞ்ச மாட்டான். அடுத்து மூன்றாவது மகன், அவனும் ஒரு பந்தா பார்ட்டி. தன்னை இந்த ஊரே மெச்சுக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை செய்வான். நண்பர்கள் கிட்ட அவனை ஒரு பெரிய ஆளா காமிச்சுக்கணுங்கிறதுக்காக பணத்தை தண்ணி போல செலவு செய்வான். இவனோட இந்த அறியாமையை பயன்படுத்தி அவனுடைய நண்பர்கள் நல்லாவே குளிர் காய்வாங்க. இவனுக்கோ நல்லது எது கெட்டது எதுன்னு எதையும் பிரிச்சு பார்க்க தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், பணத்தை நல்லா செலவு செய்யறது. இப்படி மூன்று மகன்களும் ஒவ்வொரு கோணங்கள்ல இருக்கிறத நினைச்சுதான் அந்த பணக்கார தந்தை மன வருத்தத்தோட இருக்காரு. இத பத்தி தன்னோட பசங்க கிட்ட நிறைய முறை பேசியும் பார்த்திருக்காரு. ஆனாலும் அந்த மூணு பேருமே அவர் சொல்றத ஒரு பொருட்டா கூட மதிக்கிறது இல்ல. அந்த பசங்க இது போல செஞ்சுக்கிட்டே இருந்தா அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கை என்னவாகும்னு யோசிக்க ஆரம்பிச்சாரு. இத பத்தி தன் மனைவி கிட்டையும் பேசுறாரு. அவரோட மனைவியோ, ஏங்க அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இந்த வயசுல ஆம்பளை பசங்க அப்படிதான் இருப்பாங்க, அதெல்லாம் போக போக சரியாயிடுவாங்க. நான் ஒரு யோசனை சொல்றேன், அதை செய்யுங்க. மூணு பேர்த்துக்கும் ஒரு கால் கட்டு போட்டாதான் அடங்குவாங்க. பேசாம நம்ம தரகரை வர சொல்லி மூணு பேருக்கும் பொண்ணு பார்க்க சொல்லுங்க, கல்யாணம் ஆனா அதெல்லாம் சரியாயிடுவாங்க அப்படின்னு சொன்னபடி தன் வேலையை பார்க்க கிளம்புறாங்க. தன் மனைவி சொன்னதை கேட்டதும் இவர், அட இவ என்ன கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்றா, இப்படி இருக்க பசங்களை நம்பி யாருதான் பொண்ணு கொடுப்பாங்க? அது மட்டும் இல்ல, இவங்களே இந்த நிலைமையில இருக்கும்போது இவங்களை நம்பி ஒரு பொண்ணு வந்தா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகுறது? தெரிஞ்சே அப்படி ஒரு பாவத்தை நாம பண்ணக்கூடாது. அவனுங்களை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வந்த பிறகுதான் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு தன் மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கை போட்டுட்டு தன்னோட நண்பனை சந்திக்கிறதுக்காக போறாரு. அவரோ ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கவரு. தன்னோட நண்பனோட இந்த சோகத்துக்கு என்ன காரணம்னு கேட்டும் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த பணக்கார தந்தையோ தன் நண்பன் கிட்ட எதையும் மறைக்காம தன்னோட மனக்குழப்பங்கள் எல்லாத்தையும் சொல்றாரு. இதை கேட்டதும் அவரோட நண்பர் ஒரு யோசனை சொல்றாரு. ஏன்பா நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? நான் ஒரு யோசனை சொல்றேன், அது போல செய். பேசாம உன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் ஒரு ஆசிரமத்துக்கு எழுதி வச்சது போல உயில் ஒண்ணு தயார் செய். இந்த சொத்துக்கள் எல்லாம் நீ உழைச்சி சம்பாரிச்சது, அதனால இந்த சொத்துக்களை பத்தி முடிவெடுக்கிற முழு உரிமையும் உனக்கு இருக்கு. உன்னோட பசங்க மட்டும் இல்ல, யாரும் உன்னை எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லவும் இந்த பணக்கார தந்தைக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்பா என்னோட பிரச்சனையை தீர்த்து வைக்க ஏதாவது யோசனை சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுறியே. என்னோட எல்லா சொத்துக்களையும் இப்படி எழுதி வச்சதுக்கு அப்புறம் என்னோட பசங்களோட நிலைமை என்ன ஆகுறது? நான் நிறைய தர்மங்கள் செஞ்சிருக்கேன், இனியும் செய்வேன், அதுக்குன்னு ஒட்டு மொத்தமா தூக்கி கொடுக்க முடியுமா சொல்லு அப்படின்னு சொல்லி தன்னோட நண்பனை பார்த்து கேக்குறாரு. உடனே அவரோட நண்பர் சொல்றாரு, அட சொல்றத முழுசா கேளுப்பா, உன்னை உண்மையாவே எழுதி எல்லாம் வைக்க சொல்லல, அது போல போலியா ஒரு பத்திரத்தை தயார் செஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட பசங்க தன்னால வழிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் சில யோசனைகளையும் சொல்றாரு. அத முழுசா கேட்ட பிறகுதான் அந்த பணக்கார தந்தைக்கு, அட இது நல்ல யோசனையா இருக்கே, உடனே நீ சொன்ன மாதிரி தயார் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட அங்கிருந்து கிளம்புறாரு. தன்னோட நண்பன் சொன்ன மாதிரி சில பத்திரங்களையும் தயார் செய்யறாரு. இவரோ தர்ம சிந்தனை உள்ளவர், இது வரைக்கும் எந்தவித பொய் பித்தலாட்டங்களையும் செய்ததில்ல. அதனால நெஜ பத்திரத்தையே தயார் செஞ்சு அதுல முக்கியமான இரண்டு வரிகளையும் சேர்க்கிறாரு. அது என்னன்னா, இந்த சொத்துக்கள் முழுவதும் சில மடங்களுக்கு எழுதி கொடுக்கறதாகவும், ஒரு வருஷத்துல அவரோட பசங்க மூணு பேரும் சேர்ந்து இவரோட சொத்து மதிப்புக்கு நிகரா சொத்துக்களை சேர்த்துட்டாங்கன்னா இந்த சொத்துக்கள் முழுவதும் அவருடைய மகன்கள் மூன்று பேருக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கப்படும்னு இருந்தது. இப்படி எழுதுன இந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்து தன்னோட மூன்று மகன்கள் கிட்டையும் கொடுக்கிறாரு. அதை பார்த்ததும் அவரோட மனைவில இருந்து மூன்று மகன்கள் வரைக்கும் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. தன்னோட தந்தைய ஏன் இப்படியெல்லாம் செஞ்சுங்கன்னு எதிர்த்து கேள்வியும் கேட்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் பரம்பரை சொத்துக்கள் கிடையாது, அவரே உழைச்சு சம்பாரிச்சதாச்சே. அதனால மூன்று மகன்களும் எதுவுமே பேசல. தன்னோட மூத்த மகனை கூப்பிட்டு, மகனே உனக்கு அந்த மாட்டு தொழுவத்தை தரேன், வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் இருந்தா அதை வச்சு பழச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. இந்த பணக்கார தந்தை தன்னோட தொழிலை ஆரம்பிச்சதே இந்த மாட்டு தொழுவத்துல இருந்துதான். நிறைய மாடுகளை வாங்கி பராமரிச்சு அதன் மூலமா பால் வியாபாரங்கள் செஞ்சுட்டு வந்தாரு.
அவருக்கு பக்கபலமா இருந்தது அவரோட மூத்த மகன் தான். இதுல அவனுக்கு நிறைய முன் அனுபவமும் இருக்கு. அடுத்ததா தன்னோட இரண்டாவது மகனை கூப்பிட்டு ஒரு ஏக்கர் நிலத்தை கொடுக்கறாரு. இந்த இரண்டாவது மகனும் அவனோட சிறு வயதுல தன் தந்தை கூட சேர்ந்து வயலுக்கு போறதும் அங்க இருக்க வேலைகளை மிகுந்த உற்சாகத்தோடவும் செய்வான். எந்த மாதிரி செடிகளுக்கு எந்த மாதிரியான உரங்கள் பயன்படுத்தணும், அந்தந்த பருவங்களுக்கு ஏத்த மாதிரி எந்த வகையான தானியங்களை பயிரிடணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அவனோட தந்தை சிறு வயதுல இருந்தே கத்து கொடுத்திருக்காரு. அதனால இவனுக்கும் அதுல நிறையவே முன் அனுபவங்கள் இருக்கு. கடைசியா அந்த பணக்கார தந்தை தன்னோட மூன்றாவது மகனை கூப்பிட்டு, மகனே, அந்த தோட்டத்துல இருக்க சிறிய கொட்டாய் உனக்கு தான். அதுல நிறைய தேவையில்லாத பொருட்களும் இருக்கு, ஆடம்பரமான பொருட்களும் இருக்கு. சில பொருட்கள் விலை உயர்ந்தது கூட. அந்த பொருட்கள் எல்லாம் நீ விற்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உன்னோட ஆடம்பரத்துக்காக பயன்படுத்தினாலும் சரி, அது உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லியபடியே, மகன்களா, நீங்க மூணு பேரும் உங்களுக்கு திறமை இருந்தா நான் கொடுத்ததை வச்சு பிழைச்சுக்கோங்க. இன்னும் ஒரே வருஷத்துல நான் சம்பாரிச்ச இந்த சொத்துக்களுக்கு ஈடா நீங்க மூணு பேரும் சேர்ந்து உங்க திறமையால நல்வழியில சொத்துக்களை சேர்த்தீங்கன்னா நான் சம்பாரிச்ச சொத்துக்கள் எல்லாம் உங்க மூணு பேருக்கும் சரி பாதியா பிரிச்சு கொடுத்துருவேன். இல்லனா என்னோட எல்லா சொத்துக்களும் ஆசிரமங்களுக்கு போயிடும். நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேற வரைக்கும் நானும் என்னோட மனைவியும் இங்க இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்லியபடி தன்னோட மனைவியை கூட்டிட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அவங்க வாழ்க்கையில வரும்னு மூணு பேருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. தன் தந்தை சொன்ன வார்த்தைகள் இடி போல வந்து இறங்குனாலும் சொத்துக்கள் வேணும்னா அவங்க உழைச்சி சம்பாரிச்சே ஆகணும். அப்படி ஒரு கட்டாயத்துக்கும் தள்ளப்படுறாங்க. மூத்த மகனும் அவனுக்கு இருக்க முன் அனுபவத்தால மாடுகளை சரியா பராமரிச்சு அதிகப்படியான பாலை விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறான். நாளடைவுல அவனோட வியாபாரம் நல்ல உச்சத்தை தொட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அவனுடைய சிந்தனைகள் எல்லாம் எப்படியாவது தன் தந்தை சொன்ன மாதிரி பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுல மட்டுமே இருந்தது. அதனால தேவையில்லாத தீய சிந்தனைகள் எதையும் தன் மனசுக்குள்ள அவன் வளர்க்கல. அவனோட ஒரே குறிக்கோள் தன் தந்தை போல இந்த தொழில பேரும் புகழோடும் இருக்கணுங்கிறது தான். அதனால கடினமா இரவு பகல் பார்க்காம உழைக்கவும் ஆரம்பிச்சான், நல்லா சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சான். இரண்டாவது மகனோ தந்தை அவனுக்குன்னு கொடுத்த ஒரு ஏக்கர் நிலத்துல அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரியான பயிர்கள், காய்கறிகள்னு நிறைய பொருட்களை இயற்கை விவசாயம் மூலம் உற்பத்தி செஞ்சு அதை பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்ய ஆரம்பிச்சான். இயற்கை விவசாயத்துக்குன்னு பெரிய அங்கீகாரமே இருக்கே. இவனோ எந்த விதமான செயற்கை உரங்களையும் பயன்படுத்தாம இயற்கையான முறையில பொருட்களை விளைவிக்கிறதால இவன் கிட்ட இருந்து பொருட்களை வாங்குறதுக்கு ஆட்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவனும் தன்னோட வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளை நோக்கி நகர்ந்ததால மது பழக்கங்களை பத்தி நினைக்கிறதுக்கு இவனுக்கு நேரமே இல்ல. இவனுக்குள்ள உருவான புது உத்வேகத்தால மது பழக்கத்தையே கைவிட்டுட்டு அவன் தந்தை எதிர்பார்த்தது போல ஒழுக்கமானவனா பண்பானவனா வாழ ஆரம்பிச்சான். கடைசியா மூன்றாவது மகன் தந்தை அவனுக்காக கொடுத்த அந்த அறைய போய் திறந்து பார்த்தா அந்த அறை முழுவதும் இவனோட பொருட்களா இருந்தது. அந்த பொருட்கள் எல்லாமே இவன் ஆடம்பரத்துக்காகவும் மத்தவங்க முன்னாடி தன்னை ஒரு பெரிய ஆளா காமிச்சுக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாம வாங்கியதுமா இருந்தது. அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கும்போதுதான் அவனுக்கே ஒரு விஷயம் புரிய வருது. இத்தனை நாட்களா நம்ம இவ்வளவு பொருட்களை இப்படி ஆடம்பரத்துக்காக வாங்கி வச்சிருந்திருக்கோமே, தந்தை கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச பணத்தை இப்படியெல்லாம் வீணடிச்சிருக்கோமே நினைச்சு வருத்தப்படுறான். இத்தனை நாட்களா நண்பர்கள்னு சொல்லி அவன் கூடவே சுத்திக்கிட்டு இருந்த எல்லாரும் இவனோட இந்த நிலைமை தெரிஞ்சு யாருமே இவனை சீண்டி கூட பாக்குறது இல்ல. அந்த சமயத்துலதான் வாழ்க்கையோட முக்கியமான விஷயத்த அவன் புரிஞ்சுக்கிறான். இத்தனை வருஷங்களா அவன் கூட இருந்த உறவுகள் எல்லாம் இந்த பணத்துக்காக தான் அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறான். இத பத்திலாம் யோசிக்கும் போது அவனுக்குள்ள ஒரு புது வைராகியமே உண்டாகுது. அந்த அறையில இருந்த பொருட்கள் எல்லாமே இவன் வாங்கினது இல்லையா, அதனால எந்தெந்த பொருட்கள் எவ்வளவுனோ அந்த பொருட்களோட சிறப்பு என்னங்கிறதும் இவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த பொருட்களோட தனித்துவமான சிறப்புகளை சொல்லி எல்லாத்தையும் விற்க ஆரம்பிக்கிறான். அவன் நினைச்ச மாதிரி அந்த பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விற்க ஆரம்பிக்குது. சில வியாபார நுணுக்கங்களையும் கத்துக்கிறான். இந்த அனுபவம் அவனோட வாழ்க்கையவே தலைகீழா மாத்திடுச்சு. கிடைச்ச லாபத்தை வச்சு இன்னும் சில தனித்துவமான பொருட்களை வாங்கி அதை நல்ல விலைக்கு விற்பனையும் செய்ய ஆரம்பிக்கிறான். நாளடைவுல அவனுடைய வியாபாரம் நல்ல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இவனோட தனித்துவமான பொருட்களை வாங்குறதுக்குன்னே மக்கள் எங்கெங்க இருந்தோ வர ஆரம்பிச்சாங்க. இப்போ இவனும் தன்னோட தந்தை மாதிரியே நல்ல தொழிலதிபராகவும் மாறிட்டான். பணத்தோட அருமைய பத்தியும் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். இப்படியே ஒரு வருஷம் ஓடிடுச்சு. இந்த சமயத்துலதான் அவனோட தந்தை தன்னோட மூன்று மகன்களையும் பாக்குறதுக்காக வராரு. தன்னோட மகன்களின் வளர்ச்சியை பார்த்த தந்தை பூரிச்சு போறாரு. அவர் நினைச்ச மாதிரியே அவரோட மூன்று மகன்களும் நல்லொழுக்கத்தோடவும் நல்ல திறமைசாலிகளாகவும் மாறி இருந்தாங்க. அவர் சொன்ன மாதிரியே அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் தன்னோட மூன்று மகன்களுக்கும் சரிசமமா பிரிச்சு கொடுக்கறாரு. அந்த மூன்று பசங்களும் தன்னோட சொத்துக்கள்ல இருந்து ஒரு பாதிய ஏழை எளிய மக்களுக்கு தானமும் செய்யறாங்க. இத பார்த்த தந்தை இன்னும் பூரிச்சு போறாரு. இப்போ தன் மனைவி சொன்ன மாதிரியே தன்னோட மூன்று பிள்ளைகளுக்கும் சிறந்த முறையில திருமணமும் செஞ்சு வைக்கிறாரு. அந்த மூன்று பிள்ளைகளும் தங்களோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு பாடத்தை கத்துக்கிறாங்க. பணத்தை உழைச்சி சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அதே மாதிரி அதை சேமிச்சு வைக்கிறதும் ஒரு கஷ்டமான வேலைதான். நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்தா பணம் சேர்றது மட்டும் இல்ல, நம்ம கைவிட்டு போகாமலும் இருக்கும். இது தெரிஞ்ச பிறகு அவங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடுச்சு. பணத்தை சேமிக்கிறதுக்கு ஆயிரம் வழிமுறைகள் இருக்கலாம். ஆனா அந்த பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நாம செய்யக்கூடாத மூன்று விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம், பணத்தை தேவையில்லாத சூதாட்டங்களுக்கு செலவு செய்யறது. ஏன்னா இந்த காலத்துல நம்ம கைக்குள்ளவே எல்லாமே இருக்கு. டெய்லி லைஃப்ல நம்ம யூஸ் பண்ற போன் நமக்கு என்னதான் நிறைய விஷயங்கள்ல உதவியா இருந்தாலும் நிறைய தீய விஷயங்களையும் நம்ம கைக்குள்ள கொண்டுட்டு வருது. இன்னுமா புரியல நான் எதை பத்தி சொல்றேன்னு? அதான் இப்போ எல்லாரும் அங்கங்க விளையாடிக்கிட்டு இருக்க கேம்பிளிங் கேம்ஸ் தான். கொஞ்சமா பணத்தை கட்டி நம்ம விளையாடும் போது நம்மள ஜெயிக்க வைக்கிற மாதிரி ஜெயிக்க வச்சுட்டு நம்ம ஆசைகளை இன்னும் அதிகப்படுத்தி கடைசியில மொத்தமா ஆப்பு வச்சிருவானுங்க. இது தெரிஞ்சும் இந்த மோசமான வலையில இன்னும் நிறைய பேர் மாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால எத்தனை பேர்த்தோட குடும்பங்கள் அழிஞ்சிருக்குன்னு தெரியுமா? அது கணக்கே இல்லாதது. ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறதே இந்த காலத்துல நமக்கு ஒட்ட மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சூதாட்டத்துல வர்றதெல்லாம் நமக்கு கடைசி வரைக்கும் நிலைக்குமா என்ன? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும் நான் சொல்றது சரியா இல்ல தப்பான்னு. இரண்டாவது, மது பழக்கங்கள். நாம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற பணத்தை இப்படி தேவையில்லாத தீய பழக்கங்களுக்கு செலவு செய்யறதுனால நமக்கு கிடைக்க போறது என்ன? ஒரே ஒரு விஷயம்தான், அது நம்ம உடம்புக்கு நாமளே வச்சுக்கிற பெரிய ஆப்பு. என்னதான் புகைப்பிடித்தலும் மது அருந்துதலும் உடல் நலத்திற்கு கேடுன்னு சொன்னாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நம்ம குடும்பத்தை பத்தியும் யோசிக்காம அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிடுறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாழ்க்கையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய கவனம் எதுல இருக்கணும்? நாம செய்யக்கூடிய செய்ய போற அந்த செயல்கள்ல தானே தவிர இப்படி தேவையில்லாத விஷயங்கள்ல இருக்கக்கூடாது இல்லையா? சும்மாவா சொன்னாங்க குடி குடியை கெடுக்கும்னு? மூணாவதா, வீண் செலவுகளை தவிர்க்கணும். இந்த மாதிரி செலவாளிகளை ரெண்டு விதமா பிரிக்கலாம். முதல் ரகம், மத்தவங்க நம்மளை பத்தி பெருமையா நினைக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாத ஆடம்பர பொருட்களை வாங்குறவங்க. இரண்டாவது ரகம், ஆசைக்கு கண்ணில் படுற எல்லாத்தையும் வாங்குறவங்க. ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கிறது இல்ல. மத்தவங்க கிட்ட இருக்கே அதை நாமளும் வாங்கினா என்ன அப்படின்னு நினைச்சு பொருட்களை வாங்குறவங்க தான் அதிகம். ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி நாம என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான கதையை நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை கிளிக் பண்ணி பாருங்க. இப்ப சொல்லுங்க, நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் நாம செய்யாம இருந்தாலே எவ்வளவு பணத்தை மிச்சம் பிடிக்கலாம். இன்னைக்கு நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களை தாண்டி வேற எந்த விஷயத்துல நாம செய்யற செலவை கம்மி பண்ணா பணத்தை மிச்சம் பிடிக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வழக்கம் போல இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனல்ல வர வீடியோஸை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. இது போல சுவாரஸ்யமான கதைகளை நீங்க தொடர்ந்து கேட்கணும் இல்லையா? அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குல்ல, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.